ஆன்மீக துளிகள். மருத்துவச்சி அம்மன். அம்மனுக்கு எத்தனையோ பெயர்கள் உண்டு. ஆனால் மருத்துவச்சி அம்மன் பற்றி தெரியுமா? அது என்ன மருத்துவச்சி அம்மன்? எந்த ஊர் அம்மனுக்கு ஏன் அப்படி பெயர் வந்தது? திருவொற்றியூர் பாகம்பிரியாள் கோவில் அம்மன்தான் மருத்துவச்சி அம்மன் என்று அழைக்கப்படுகிறார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாடானைக்கு அருகில் திருவெற்றியூர் என்ற கிராமத்தில் உள்ள தலம்தான் திருவெற்றியூர் பாகம்பிரியாள் உடனுறை வன்மீகநாதர் திருக்கோவில். இங்குள்ள சிவபெருமான் மகாவிஷ்ணுவின் கால் புற்று நோயை குணப்படுத்தி பழம்புற்றுநாதர் என்று போற்றப்படுபவர். இத்தலத்தில் இறைவனுடன் எப்போதும் இணைந்திருக்கும் அம்பாளே பாகம்பிரியாள். குணப்படுத்த முடியாத புற்றுநோய்க்கு மருந்து தரும் நாயகியாக விளங்குகிறாள் இந்த அன்னை. இவளது சந்நிதியில் தரும் தீர்த்தத்தை அருந்தினால் புற்றுநோய் தீரும் என்பது நம்பிக்கை. மரண பயத்துடன் இங்கு வருபவர்கள் புத்துணர்வு பெற்று நம்பிக்கையுடன் செல்கிறார்களாம். அம்பிகையின் விபூதியையும் வேப்பிலையையும் விஷம் தீண்டப்பட்டவர் பெற்று உண்டால் குணமாகி திரும்புவார் என்பதும் இங்குள்ள நம்பிக்கை. இங்கு வழிபடும் பக்தர்கள் தங்கி வழிபடுதல் எனும் சடங்கை செய்கிறார்கள். வியாழக்கிழமை அன்று மாலையில் அம்பிகையை வணங்கி அன்று இரவில் கோவிலிலேயே தங்கிவிடுகிறார்கள். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் வாசுகி தீர்த்தத்தில் நீராடி இறைவனையும் அம்மனையும் வழிபட்டு திரும்புகிறார்கள். இப்படி செய்வதால் தோல் நோய்கள், விஷக்கடிகள் மற்றும் தீராத நோய்கள் தீரும் என்கிறார்கள். பக்தைகள் தங்குவதற்காக கோவில் சார்பில் மண்டபமும் உள்ளது. இப்படி தீராத நோய்களையும் தீர்ப்பதால் திருவெற்றியூர் பாகம்பிரியாள் அம்மன் மருத்துவச்சி அம்மன் என்றே போற்றப்படுகிறார். ஆன்மீக துளிகள். மருத்துவச்சி அம்மன்.